மூணாவது, முதல்ல என்ன சொன்னேன்? மூணு விஷயம் சொன்னேன். பிளட் லைன் வரையணும் சொன்னேன்ல, பிளட் லைன், இயேசுவின் ரத்தத்தின் கோடு போடணும். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறேன்? இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கணும். மூணாவது, நீங்க ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு இயேசுவின் ரத்தத்தை இதுல தெளிக்கிறேன், என் வயிற்று வலியெல்லாம் போகணும் சொல்லுங்க. God will heal you. ஏன் ஹீல் பண்ணுனா இந்த ரத்தம் பேசும். உனக்காண்டி இருபத்தி நாலு மணி நேரம் பேசிக்கொண்டிருக்கிற ரத்தம் இருக்க பேசும். எப்படி போயிட்டு ஐசியூ வரல போயிட்டு உயிரோட திரும்பிடுறாங்க. எப்படி திரும்புறாங்க? இன்றைக்கும் ஜீவிக்கக்கூடிய இயேசுவின் ரத்தத்தினால தான் வெளியே வராங்க. ஆமென். ஆமா, எத்தனையோ பேர் எங்க கிட்ட ஒயிட் பிளட் கார்பசல் அப்படியே குறைஞ்சிருச்சு. டாக்டர்ஸ் டைம் கொடுத்துட்டாங்க, காலையில உயிர் போயிரும்னு. இயேசுவின் ரத்தத்தை கிளைம் பண்ணிட்டே இருப்போம். காலையில நல்லா ரெண்டு லட்சத்தி இருபது லட்சத்தி தேவன் அப்படியே தூக்குவார். என் தேவனால் ஆகாது ஒன்றுமே கிடையாது, என் தேவனால் எல்லாம் கூடும். பி பிரிஸ்க். ராபோஜனம் எடுக்கிறவங்களுக்குள்ள எல்லாம் யார் ரத்தம் இருக்கு? இயேசுவின் ரத்தம் இருக்கு. You must claim it. நீங்க விசுவாசத்தோட கிளைம் பண்ணும். ஒரு தலைவலின்னு ஆயிடக்கூடாது, போராடணும். உங்க ரத்தம் எனக்குள்ள இருக்கு, இந்த ரத்தம் உங்களுடையது. எல்லா தலைவலி வெளியே போ போகும். செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆமென். ஓகே, மூணாவது ப்ளீடிங் the blood. ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கிறேன். நமக்காக ரத்தத்தை வழக்காடும்படி வேண்டிக் கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு அட்வொகேட் இருக்கார், ஆண்டவர் இருக்கார், கிருபாசன தண்டையில இருக்கார். அவர் இருபத்தி நாலு மணி நேரம், நான் சொன்ன வண்ணமாக இப்ப சொன்னேன் இல்லையா, என்ன அப்பா கிட்ட கேட்டுட்டே இருப்போம், இவர்களை மன்னியும். ஒரு ஆக்சிடென்ட், திடீர்னு உயிர் போக போகுது, உடனே ஜெபிப்போம். I plead the blood of Jesus. இயேசுவின் ரத்தத்தை நான் மன்றாடுகிறேன், அவருக்கு ஜீவனை கூட்டிக் கொடு சொன்ன உடனே the life comes in. அந்த உயிர் உள்ள வருது. மரணத்தை கிராஸ் ஆகி ஜீவனுக்குள்ள வந்துருவாங்க. ஆமென். எவ்வளவு பெரிய ரத்தம் உங்ககிட்ட தேவன் கொடுத்திருக்கிறார். So you are under his blood. நம் தேவையில்லை. ரொம்ப அர்ஜென்ட் கால்ஸ் எல்லாம் வரும். நாங்க எதுவும் செய்யறது இல்ல. யாரு செய்யறது? அப்பாவோட ரத்தம் தான் விடுதலை செய்யுது.
ஒரு பிள்ளை எனக்கு ஃபோன் பண்ணும்போது, நான் ஜெபிக்கும் போது ஒரு சொட்டு ரத்தம் அவன் மேல விழட்டுன்னு அவ அப்படியே விழுந்துட்டான். அவ எங்கேயோ இருக்கா, நான் இங்கே தான் இருக்கேன். நான் இங்கே ஜெபிக்கிறேன், அங்க அவ விழுந்துட்டா. ரெண்டு நிமிஷம் வாய்ஸே இல்லை, பயந்துட்டேன். அவளுக்கு என்ன ஆச்சோ பயந்துட்டேன். ரெண்டு நிமிஷம் கழிச்சு அவ ஃபோன் பண்றா, ஆண்டி நீங்க ஒரு சொட்டு ரத்தம் இவ மேல விழட்டும் சொன்னீங்கல்ல, ஏதோ என் மேல விழுந்தது, ஏதோ ஒண்ணு என்னை விட்டு போனது. ஆமென். இன்னைக்கு நம்மளை பிடிச்சு வச்சிருக்கிறதெல்லாம் பேய் தான். நம்மளை அடிமைத்தனத்துல வச்சிருக்கிறது பேய், நோயில வச்சிருக்கிறது பேய், இயலாமையை கொண்டு வர்றது பேய், வறுமையை கொண்டு வருவது சாத்தான். எல்லாமே அவைகள் தான். இயேசுவின் ரத்தத்தின் பயன்பாட்டை நீ தெரிந்து கொண்டாய் என்றால் நீ ஜெயிச்சுட்டு வந்துருவ. We are the winners of God. So இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரலும் பூமியில சிந்தி இருக்கிறார். ஸோ அது ஜீவனுள்ள ரத்தம், பேசக்கூடிய ரத்தம். புரிஞ்சுதா? எனக்காண்டி இருபத்தி நாலு மணி நேரம் பேசி கொண்டிருக்கிற ரத்தம். நம்ம சொல்லலாமா? இயேசுவின் ரத்தம் எனக்காண்டி இருபத்தி நாலு மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன கதையை சொல்லி நான் முடிக்க போறேன். கிளாரிட்டா வினோலோவா, கிளாரிட்டா வினலோவான்னு ஒரு பெண், பிலிப்பைன்ஸ்ல இருக்க அந்த பொண்ணு இருந்தது. அவங்க அம்மா வந்து ஒரு வேசி. அவளுக்கு ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கல. அந்த பெண்ணுக்கு பன்னிரெண்டு வயசு இருக்கும் போது அவங்க அம்மா இறந்துருவாங்க. இறந்த உடனே பதினேழு வயசு இந்த பிள்ளைக்கு ஆனவுடனே அவளை ஒரு பேய் பிடிச்சிரும். அவளுக்கு தெரியாது, அவளை ஒரு பொல்லாத அசுத்தாவி பிடிச்சிருக்கும். ஒரு நேரம் வரும்போது அந்த பேய் என்ன செய்யணும், அவளை கடிக்கும். ஒரு சில இடங்கள்ல கடிக்கும். ஆனா இவளுக்கு தெரியாது, எதுவுமே வந்து கடிக்கிற மாதிரியே அவளுக்கு தெரியாது. ஆனா ரத்தம் கொட்டும். இவ இந்த ரத்தத்தை பார்த்தோன்னா அலற ஆரம்பிப்பா. எதுவுமே வந்து கடிக்கிற மாதிரியே தெரியல, ஆனா கடிக்குது, ஏதோ ஒண்ணு கடிக்குது, ஆனா என் முன்னாடி இல்ல, ஆனா ரத்தமா கொட்டுதுன்னு அவன் பயங்கரமா அலற ஆரம்பிச்சிருவாள். அவளை யாருமே பிடிக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவளுக்கு தாய் கிடையாது, யாரும் கிடையாது. தூக்கி அவளை என்ன செஞ்சாங்கன்னா ஜெயில வச்சுட்டாங்க. இந்த பிள்ளைய யாருமே பார்த்துக்க முடியல. ஏன்னா அடிக்கடி அந்த பொல்லாத ஆவி வந்து அவளை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனா அவ பார்க்கவே மாட்டா. ஆனா அங்கங்க அவளை கடிக்கும். கடிச்சு ரத்தம் அந்த காயங்கள்ல இருந்து கொட்டுவதை அவ கண் முன் பார்த்தோன்னே, அந்த ரத்தத்தை பார்த்தோன்னே அவ கா பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருவா. அவளை தூக்கி ஜெயில போட்ட உடனே அங்க ஒரு டாக்டர் இருந்தாங்க, லாரா.
இந்த லாரா டாக்டர் அவங்க ஆண்டவரை அறிஞ்சவங்க தான். அவங்க என்ன செஞ்சாங்க, இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவங்களும் பாக்குறாங்க, ஜெயிலுக்குள்ள வந்தோடனே பாக்குறாங்க. திடீர்னு அந்த பொண்ணை யாரோ கடிக்கிறான், கடிச்சிருக்கு, ரத்தம் வருது. ஆனா யார் கடிக்கிறான்னு தெரியல. இந்த புள்ள அலற ஆரம்பிக்குது. அங்க இருக்கிறவங்களை எல்லாம் ரொம்ப தொல்லை பண்றா. இவர் பயங்கரமா கத்த ஆரம்பிச்ச உடனே இவங்க நியூஸ் பேப்பர்ல போட்டாங்க, இந்த பிள்ளைக்கு இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்கு, யாராவது இதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியுமான்னு நியூஸ் பேப்பர்ல போட்டாங்க. நியூஸ் பேப்பர்ல போட்டவுடனே ஒரு டாக்டர் வராருங்க. அந்த டாக்டர் வந்தவுடனே அந்த பெண்ணை பார்த்து சொன்னார், நீ நடிக்கிறதானே? இவர் நடிக்கிறேன்னு சொன்னவுடனே அந்த பொல்லாத ஆவி அவள்கிட்ட இருந்து வெளியே வந்துருச்சு. அது சொல்லுது, இன்னும் சில நாட்களில் நீ செத்தே போயிடுவ. அந்த டாக்டர் ஆரோக்கியமான டாக்டர், ஒரு சில நாட்கள்ல நோய் இல்லாத டாக்டர் மரித்துட்டார். அதே போல ஜெயில நிறைய பேர் அவளுக்கு முன்னாடி வரும்போது நீ செத்துருவன்னு சொல்லும், செத்துருவாங்க. அந்த டாக்டர் இறந்து போனார். கொஞ்ச நாள் பிறகு இந்த செய்தியை கேட்ட லெஸ்டர் சமரால், ஒரு மேன் ஆஃப் காட், அவர் வந்து ஆண்டவரோட புள்ள, இந்த ஜெயிலை நோக்கி வரார். அவர் வந்து சொன்னார், நீங்க எல்லார்கிட்டே பர்மிஷன் கேட்கணும், ஏன்னா ஏற்கனவே ஒரு டாக்டர் வந்தாரு, ஜெபிச்சாரு, இறந்து போயிட்டாரு, இதெல்லாம் பெரிய கேஸு, நீங்க போய் கவர்னர்கிட்ட போய் பர்மிஷன் வாங்கிட்டு வாங்கன்னு. இவர் கவர்னர்கிட்ட போனாரு, பர்மிஷன் கேட்டாரு. இப்ப நீங்க ஜெயிலோட கதவை திறங்கன்னாரு. இவரை பார்த்தவுடன் அந்த பெண் பிதாவை சபிக்க ஆரம்பித்தது, குமாரனை சபிக்க ஆரம்பித்தது, லிஸ்ட்ரால சமி சபிக்க ஆரம்பிச்சது. விடாம இயேசுவின் ரத்தத்தை பத்தி சொல்லாத என்கிட்ட அப்படின்னு சபிக்க ஆரம்பிச்ச உடனே இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப பேய் இயேசுவின் ரத்தத்துக்கு பயப்படுது. உடனே இவர் இயேசுவின் ரத்தத்தை சொல்லி ஜெபிக்க ஆரம்பிச்சார். She was completely healed. Amen. இயேசுவின் ரத்தம் உன்னை பிசாசின் ஆதிக்கத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கக்கூடிய இயேசுவின் ரத்தம். Such a wonderful God. நமக்கு இருக்கிறவர் அவ்வளவு வல்லமையுள்ள ஆண்டவர் இருக்கிறார். ஒரு நாள் இன்னொரு ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஹெச் ஏ மேக்ஸ்வெல் ஒயிட் இயேசுவின் ரத்தத்தை பத்தி நிறைய ஆத்தர்ஸ் எழுதியிருக்கிறாங்க. இது வந்து புரியாத புதை பொருள் மாதிரி. நிறைய பேர் டெரிக் டெரிக் பிரின்ஸ் எழுதியிருக்காங்க, பெனிஹின் எழுதியிருக்கிறாங்க, ஹெச் ஏ வாட்ஸ் மேக்ஸ்வெல் எழுதியிருக்காங்க, நிறைய பேர் எழுதியிருக்காங்க. நம்மளால எல்லாத்தையும் எடுக்க முடியல. ஆக்சுவலி இதை ஒரு சப்ஜெக்ட்ல முடிக்கவே முடியாது. அதனால தான் நான் ஒரு சிலதை மட்டும் தான் உங்களுக்கு நான் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ ஒரு நாள் அவர் வீட்டில் கரண்ட் இல்லை. அவர் கேரேஜோட கேரேஜில் ஒரு கார் நிறுத்தியிருந்தார். அந்த காரை ரிப்பேர் பண்ணும்படியாக அந்த கேரேஜுக்கு அவர் போனார். கேரேஜுக்கு போகும்போது ஏதோ ஒரு தகரம் அவர் நெத்தியை கிழிச்சிட்டு பயங்கரமான ரத்தம்.
அவர் ஆனா அவர் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையை பத்தி அவர் நன்கு அறிந்திருந்த மனுஷன். அவர் என்ன பண்ணினார்? உடனே ரத்தம் கொட்டிட்டே இருக்கு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஐ இயேசுவின் ரத்தத்தை நான் மன்றாடுகிறேன். இருபது முறை சொன்னார், இயேசுவின் ரத்தத்தை நான் மன்றாடுகிறேன். லைட் வந்தோடனே அவர் பார்க்கிறாரு, கீழே அவ்வளோ ரத்தம் இருக்கு, ஆனா அவர் நெத்தியில ஒரு காயம் கூட இல்லை. ஆமென். உன் தேவன் இயேசுவின் ரத்தம் உன்னை சுகப்படுத்தக்கூடிய ரத்தம். நீ விசுவாசித்தாயானால் அதே பலனை அன்று பார்த்தவங்கல்ல இன்னைக்கும் நம்ம பார்க்க முடியும். It has power. இயேசுவின் ரத்தத்துக்கு வல்லமை இருக்கு. உன் வாழ்க்கையில அதை நீ செலுத்துவாய் என்றால். இன்னொரு நாலாவது ஒரு விஷயத்தை சமீப காலத்துல ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது, இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சமீப காலத்துல ஆவியானவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த காரியம், இப்ப என்னோட கண் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கண்ணை இயேசுவின் ரத்தத்தினால நான் முத்திரை போடுறேன்னு சொல்லிட்டீங்கன்னா இந்த கண்ணை பேய் தொட மாட்டான். புரிஞ்சுதா உங்களுக்கு? எஸ். இந்த கை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கையை இயேசுவின் ரத்தத்தினால நான் சீல் பண்றேன், தொட மாட்டான். ஏன்னா இயேசுவின் ரத்தத்தினால நீ முத்திரை போட்டிருக்க. He will never touch you. இது அவருக்குரியதாய் மாறிடும். எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு காரியத்தையும் நீ இயேசுவின் ரத்தத்தினால சீல் பண்ணினா, இயேசுவின் ரத்தத்தினால முத்திரை போட்டினா, பிசாசுக்கு அதுல உள்ள வரத்துக்கு சான்சஸே கிடையாது. ஆமென். ஸோ உங்களுக்கு நிறைய க்ளூஸ் சொல்லிட்டேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் இயேசுவின் ரத்தத்தை பயன்படுத்தி ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். நம்ம எல்லாரும் எழுந்திருச்சு எழுந்திருச்சு ஆவியானவர் உங்களோட என்ன பேசினாரோ எல்லாரும் எழுந்திருக்கலாம். It is your time. உங்களை என்ன கட்டு கட்டி வச்சிருக்குன்னு எனக்கு தெரியாது. உங்களோட நுகத்தடி என்னன்னு எனக்கு தெரியாது. உங்களோட குடும்பத்துல இருக்கிற சாபங்கள் எனக்கு தெரியாது. எத்தனை பேரோட சாபங்கள் உங்க மத்தியில உட்கார்ந்திருக்கு தெரியாது. ஒரே வழி, இயேசுவின் ரத்தம். Let us pray.